Hi, welcome to Pathu Vlogs. இந்த வெயிலுக்கு சூப்பராக ஒரு ஊறுகாய் போடலாமா? மாவடு சீசன் இது. இந்த சீசன் விட்டிங்கன்னா மாவடு கிடைக்கவே கிடைக்காது. அதனால எல்லா இடத்துலையும் இப்போ மாவடு கிடைக்கும். ஸோ மாவடு வந்து வாங்கிக்கோங்க, காம்போடு வாங்கிக்கோங்க, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் மாவடுக்கு. ஸோ காம்போடு மாவடு வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியால் நல்லா ஈரமே இருக்கக்கூடாது மாவடில், நல்லா தொடச்சிடணும். மாவடு ஒன்று ஒன்றுத்து தனித்தனியாக எடுத்து நீங்கள் துடைக்கணும். எல்லாத்தையும் இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக எடுத்து ஒரு ட்ரை பிளேட்டில் தொடச்சி வச்சுட்டுருக்கேன். ஃபுல்லாக தொடச்சுட்டாச்சு எல்லாமே. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கேஜிக்கும் கொஞ்சம் கம்மி தான் என்கிட்ட இருக்குது மாவடு. இதுவே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னான். சரி, எனக்கு ஆசைக்காக வாங்கினேன். ஸோ இந்த மாவடை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஃபுல்லாக அழகாக தொடச்சி எடுத்துட்டோம். ஸோ இதில் வந்து விளக்கெண்ணெய் வாங்கியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட வந்து ஜாடி இருந்தால் ஜாடியில் போடலாம். என்கிட்ட ஜாடிலாம் இல்லை, அதனால நான் வந்து பிளாஸ்டிக் பக்கெட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ பிளாஸ்டிக் பக்கெட்டில் அந்த மாவடு போட்டுட்டு விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூ டீஸ்பூன் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எல்லா மாவடு மாங்காலையும் அது படுற மாதிரி நல்லா அந்த ஒரு நிறைய வேண்டாம், அப்படியே யூஸ்வல் ஊறுகாய் குத்துற மாதிரிலாம் எண்ணெய் குத்தக்கூடாது. விளக்கெண்ணெய் நல்லா இது சும்மா கொஞ்சமாக போட்டுட்டு கல் உப்பு நீங்கள் மிக்சியில் அரைச்சும் போடலாம், இல்லை கல்லுப்பாவையும் போடலாம். நான் கல்லுப்பாவே யூஸ் பண்ணியிருக்கேன். அது கல்லுப்பு போட்டுட்டேன். விளக்கெண்ணெயை வந்து எல்லா மாங்காலையும் படுற மாதிரி போட்டு பிசிறியாச்சு. இப்போ கல்லுப்பு போட்டு நல்லா வந்து குலுக்கி வச்சிடணும். குலுக்கி ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் வச்சா கூட கொஞ்சம் ஊறி இருக்கும். இல்லை நீங்கள் ஒன் வீக் வச்சா கூட ரொம்ப நல்லா ஊறி இருக்கும். நான் ஒரு டூ த்ரீ டேஸ் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். நடு நடுவில் டெய்லி காத்தால எடுத்தோடனே எழுந்து எழுந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதை குலுக்கி குலுக்கி வச்சுருவேன். அப்பப்போ இந்த பக்கெட்டை திறஞ்சு த சாரி திறந்து வந்து இதை வந்து குலுக்கி குலுக்கி வைப்பேன். அப்போ தான் இந்த ஃபுல்லாக எல்லாத்துலேயும் படும். அது தானாகவே தண்ணி விட்டுக்கும் மாங்காய். அதுலேருந்து வர தண்ணி தானே தவிர நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணியெலாம் இதுக்கு விடவே கூடாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஊறி இருக்குது உப்பில். ஸோ இந்த மாதிரி டெய்லி காத்தால எடுத்து எடுத்து நம்ம குலுக்கி குலுக்கி வச்சிடணும் இது. அப்போ தான் அந்த உப்பு எல்லா இடத்துலையும் படும். அவ்வளோதான். இப்போ வந்து மூணு நாள் ஊறி இருக்குது இந்த ஊறுகாய், உப்பில் ஊறி இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா காரம் போட போகிறேன். கடுகு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அண்ட் வெந்தயம் வந்து ஒரு மூணு ஸ்பூன், ரெண்டும் ஒரே அளவு எடுத்துன்னு இருக்கேன். வெறும் வாணலியில் வதக்கின்னு இருக்கேன். நல்லா வறுத்துக்கணும். இந்த கடுகும் வெந்தயம் வெறும் வாணலியில் வறுத்துக்கணும். ஸோ இது வறுபடுற நேரத்தில் என்ன பண்ண போகிறோம்னா, காஞ்ச மிளகா, இந்த எனக்கு அரை கிலோ கூட இல்லை இந்த மாங்காய், அதுக்கும் கம்மி தான். அதனால் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி மிளகா போட்டுருப்பேன். இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது மிளகா காரத்துக்காக எடுத்துட்டுருக்கேன் நான். ஸோ அந்த மிளகாவையும் சேர்த்து வாணலியில் நம்ம இந்த கடுகும் வெந்தயமும் வறுக்கிறோம்ல, ஸோ அது கூட சேர்த்து இந்த மிளகாவையும் நம்ம வறுக்க போகிறோம். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வருங்க, அப்போ தான் மிளகா வறுப்படும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடுகும் வெந்தயமும் வந்து சீக்கிரமாக வந்து கருப்பாயிடும், மிளகா வே வேகவே வேகாது. ஸோ அது நல்லா வேகணும், நல்லா வறுப்பட்டு மொறு மொறுன்னு ஆகணும் அப்படின்னா கம்ப்ளீட் கேஸை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமை ரொம்ப முக்கியம் ஊறுகாய் போடுறதுக்கெலாம். அதனால் இதை நல்லா வறுத்துக்கணும். இந்த மிளகா, வெந்தயம், கடுகு நல்லா வறுத்துக்கணும். பொறுமையாக இதை வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், வேலையே முடிஞ்சுது. ஒரு பெரிய வேலையே இல்லை மாவடு போடுறது, அவ்வளோதான். இதை நல்லா வறுத்து பொறுமையாக வறுத்து எடுத்துன்ட்டு மிக்சியில் வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கணும். எனக்கு வந்து இந்த காம்போடு சேர்த்து எனக்கு அரைச்சா எனக்கு பயம், வயிற்றெல்லாம் வலிக்குமான்னு. அதனால நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, எப்போ காஞ்ச மிளகா யூஸ் பண்ணாலும் இந்த காம்பை கட் பண்ணி போட்டுருவேன் நான். ஸோ இதில் மிளகால இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் அரைப்பேன். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு இதை மிக்சியில் வந்து ஒரு நைஸ் பவுடராக அரைச்சி வச்சுன்ட்டேன். ஸோ இப்போ வந்து அந்த இதில் வந்து மாங்காய் ஊறின்னு இருக்குல்ல, அதில் பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயத்தை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன் அந்த மாவடுல. ஸோ பெருங்காயம் வந்து ரொம்ப நல்லா வாசனை கொடுக்கும் ஊறுகாய்க்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம போட வேண்டியது நம்ம அரைச்ச பொடியும், இந்த பொடி அரைச்சின்ட்டேன் பாருங்களேன், நல்லா நைஸாக அரைச்சின்ட்டேன். அப்புறம் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஸோ மஞ்சள் பொடியும் இதுவும் மட்டும்தான் இப்போ நான் இதுக்கு ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான் முடிஞ்சது. ஏன்னா உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். இதோ மஞ்சள் பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது ஆற்றுலேயே அரைச்ச மஞ்சள் பொடி தான். மஞ்சள் க இது வாங்கி, விரலி மஞ்சள் வாங்கி நான் அரைக்கிறது தான் இது. ஸோ மஞ்சள் பொடி போட்டுன்ட்டேன். அப்புறம் இப்போ நம்ம அரைச்சோம்ல கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா இந்த பவுடர் இதையும் போட்டு மாங்காயில் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் எண்ணெய்லாம் எதுவுமே தேவையில்லை மாவடை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதான். இதில் நல்லா தண்ணி விட்டுக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஊறித்துன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுலேயே தண்ணி நல்லா விட்டுக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே போட்டுட்டோம். மரக்கரண்டி இருந்ததுன்னா மரக்கரண்டியில் எடுத்து நீங்கள் கலரலாம். என்கிட்ட மரக்கரண்டியும் கிடையாது, நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், சீக்கிரமாக காலி ஆகிடும். அதனால் நான் வந்து நார்மல் கரண்டிலேயே கலரிட்டேன். ஆனால் ட்ரையாக வச்சுக்கணும், ஈரமான கரண்டியிலலாம் கலரிடாதீங்க, கெட்டு போயிடும். ஸோ இப்போ நான் வந்து எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து இதை மாங்காவை மிக்ஸ் பண்ணிட்டேன் காரத்தோடு. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு ஒன் வீக் அப்படியே நம்ம மூடி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து குலுக்க கூட வேண்டாம் இந்த ஸ்டேஜில். அவ்வளோதான். நல்லா அதை தண்ணி விட்டுன்னு அப்படியே பயங்கரமாக ஊற ஆரம்பிச்சிடும். அது ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா அப்படியே சொர்க்கம். சீரியஸ்லி ரசம் சாத்துக்கு, மோர் சாத்துக்கெலாம் அவ்வளோ சொர்க்கம். என் சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.